WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
உங்களுக்கு ஏதோ காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது Felix மேல, Felix வந்து அரசாங்கத்திற்கு எதிர்த்தான கருத்துக்களை பரப்புகிறார், மணல் கொள்ளையை வெளியே கொள்ளுகிறார், பல கருத்துக்களை சொல்லுகிறார், கரெக்டா இல்லையா அப்படின்னு மக்கள் சந்தேகம் வருமா வராதா? நான் கேட்குற யதார்த்தம் தானே. நீங்கள் ஃபிலிக்ஸோடைய எல்லாத்தையுமே பாருங்க. அந்த கள்ளக்குறிச்சி விஷயங்கள் நடக்கும்போது முதல் முதல்ல சவுக்கு சங்கருடைய முகத்திரை கிழித்தது சங்கத்தமிழ். அது மட்டுமல்ல, நேர போய் யார்கிட்ட ஃபிலிக்ஸை போய் சொன்னேன், நீங்கள் தயவு செய்து இந்த பையன் எடுக்காதீங்க. நான் சொன்னேங்க நேரடியாகவே, சவுக்கு சங்கரை நீ எடுக்காதீங்க இந்த விஷயமா, குறிப்பாக இந்த விஷயமா.
யார் சவுக்கு சங்கர் எடுக்காதீங்க.
இல்லை நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னாப்புல. நீங்கள் இப்போ கூட போட்டு பாருங்க, அந்த காலகட்டத்தில் ஒரு பேட்டி எடுத்துக்க மாட்டார். என்னைக்குமே நீங்கள் அப்படி செயல்பட முடியும். இந்த ரவுடியில் பூரா பாருங்க, நீங்களே உருவாக்குவாங்க. போலீஸே போலீஸே ஒரு ரவுடி தான். நான் ஓப்பனாக சொல்கிறேன்ல, நான் தான் பொறுப்பு, என்னென்ன கைது பண்ண சொல்லுங்கள். போலீஸே பொறுக்கிதான், நான் அதெல்லாம் மறுத்துக்கிறதுலாம் இல்லை. அந்த உலக வரலாற்றிலேயே முதல் முதலில் ஒரு இன்டர்வியூவில் கேள்வி கேட்டவருக்கு வழக்கு தொடுத்து உள்ளே போட்டிருப்பது இவர் தான். அப்போ இது வந்து ஆள் கேட்பான்ல, திராவிட மாடல்னு சொல்கிறீங்க. ஃபிலிக்ஸுடைய கைது வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது. எனக்கு என்ன ஒரு சின்ன டவுட் இருக்குன்னா, நான் சொல்றது வந்து தலைவர் ஸ்டாலினுக்கே சொல்கிறேன், உங்கள் தொலைக்காட்சி வேறு சிறப்பான தொலைக்காட்சி நிச்சயம் கொண்டு போய் நினைக்கிறேன். ஏன்னா போலீஸ்குள்ளே எனக்கு ஆயிரம் முரண் இருக்குங்க சவுக்கு சங்கர் மேலே. ஆனால் கையை போய் ஒடிப்பது ஜனநாயகம் இல்லைல்ல, சரியா இல்லையா? இப்போ அவர் சொல்ல என்னை வந்து கொலையே பண்ணிடுவாங்கன்றாரு. நாளைக்கு உள்ளே ஏதோ நடந்து போச்சுங்க, நடக்கக்கூடாது, உள்ளே ஏதோ நடந்து போச்சு, யாரு கெட்ட பேர்? நீங்கள் கூட என்னடா அவங்க கூட்டம் இருந்துக்கிட்டு இப்படி பேசுனா நீங்கள் தப்பாக எடுக்கக்கூடாது. நான் நான் ஒரு யதார்த்தமாக, எங்கள் ஆட்சினா இல்லை, நாங்கள் என்ன ஆட்சியிலேயே பங்கு, அதிகாரத்தில் பங்கு, எங்கள் தலைவர் என்ன போலீஸ் மினிஸ்டர் அப்படிலாம் சொல்லாதீங்க.
நடக்கிறதே உங்க ஆட்சி. அதே மாதிரியே சவுக்கு சங்கர் அவர்கள் சில ஸ்டாண்ட்லாம் எடுத்திருந்தார்ல, இந்த கள்ளக்குறிச்சி மேட்டர் இந்த விஷயங்கள்லாம், அதெல்லாம் அரசோட ஸ்டாண்டே அதான் தான் இருந்துச்சு, அதே தானே இவரும் பேசினாரு.
சூப்பர். இப்போ நீ கேட்ட கேள்வி ரொம்ப நுட்பமான கேள்வி, முக்கியமான கேள்விங்க. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் இவருடைய எல்லா ஸ்டாண்டுமே அரச பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கும், ஏறக்குறைய அரசின் அடியாளாகவே செயல்பட்டார். அதுதான் இப்போ அடி வாங்கிட்டு இருக்காரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு எழலை, மக்களுக்கு எழுது, மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடாதுல்ல. இது எப்படின்னா, அதில் போடுங்க நம்பர் ஒன் எப்படி சொல்கிறாங்க, இந்த ரத்த வெற்றுமை கிட்ட காட்டக்கூடாது, யூடியூப்ல சேனலாகவே இருக்குல்ல, ஆ இருக்குல்லங்க, சில நாம்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி நாம்ஸில் வந்து பெண்களை யாரும் யூடியூப்பில் உட்காந்து இழிவாக பேசக்கூடாது அப்படின்னு சேர்த்து போட்டு விடுங்க.
நாம் சார்.
அரசாங்கத்தை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு கூட சேர்த்துக்கிறீங்க. தமிழ்நாடு அரசாங்கத்தை எதிர்த்து யாரும் எங்கும் பேசக்கூடாது, வாயை திறக்கக்கூடாதுன்னு கூட போடுங்கப்பா. போட்டேன்னு யாரும் பேச மாட்டாங்கப்பா. கரெக்டாக என்ன சொல்றது? அப்புறம் அதே மாதிரி இப்போ ஒரு நாங்குநேரில் ஒரு சின்ன மாணவன் ப பள்ளியில் படித்த மாணவன் வாயிலே வெட்டினாங்களே, வெட்டினாங்களே வெட்டலையா, நீ அந்த உன்னை வெட்டினாங்களே அவன் என்ன சொல்ல விரும்புகிறாய் அப்படின்னு கேட்கும்போது அவர்களும் என்னை போல் படித்து முன்னேற வேண்டும். எவ்வளோ பெரிய ஜனநாயகம்ங்க, எவ்வளோ பெரிய தத்துவம்ங்க, யோசித்து பாருங்க. அவன் அந்த சின்ன பையனோட மூத்திரத்தை வாங்கி குடிச்சா கூட அறிவு வருமா வராதான்னு கேட்குறேன். நான் யாருக்கு சொல்கிறேன்னு யாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அரசாங்கமோ இல்லை ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் நீங்கள் மற்றவனை வந்து அடக்கக்கூடாதுங்க.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிகாவினுடைய இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய திரு சங்கத்தமிழன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டு ரிமாண்ட் செய்யப்பட்டு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் வைத்திருக்காங்க. ஏற்கனவே savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டதன் தொடர்ச்சியாக இந்த கைதை பார்க்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை?
அதாவது சவுக்கு சங்கருடைய கைது வந்து ஒருவேளை நம்ம வரவேற்கலாம். ஏன்னா அவர் தொடர்ந்து வந்து சமூகத்தில் வந்து அவர் மக்கள் பக்கம் நின்று எங்கேயுமே பேசின மாதிரி தெரியல. எல்லாமே வந்து ஒரு ஆதிக்கவாதிகள் இல்லை அரசாங்க பய பயங்கரவாதத்தின் பக்கம் நின்று தான் பேசியிருக்கிறார். அது நீ எடுத்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியோட அந்த பெண்மகள், ஒரு ஸ்ரீமதி என்ற பெண்மகள் வந்து கொலை செய்யப்பட்டார். அந்த பெண்மகளை கொச்சையாக பேசினார். அவங்க வந்து ஏதோ வந்து காதலிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். இன்னும் சொல்லப்போனால் அந்த பள்ளிக்கூடத்திற்கு ஆதரவாக பேசினார், தொடர்ந்து பேசி வந்தார். சரி, அது ஒன்றுதான் அப்படின்னு பார்த்தோம்னா ராம்குமார்னு ஒரு பையன், அந்த பையனை வந்து கொலை செய்தார்களா என்னன்றது அதை நான் வெளியில் விட்டுறேன். அப்போ என்னமோ அவன் வந்து எலக்ட்ரிக்கல் வாயினை பிடிச்சி கடிச்சு செத்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. சரி, அதுதான் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி அந்த கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா, போராளிகளை வந்து சுட்டாங்க பாருங்கள் போலீஸுகள், பதிமூணு பதினாலு பேர். ரொம்ப கொடூரமான செயலுங்க, நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த காலகட்டத்தில் வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களாம் வந்து வாயை கொடுத்தாங்க, அதனால் சுட்டுட்டாங்க. நம்ம இவங்க சுட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க வாயை கொண்டு போய் அங்கே காட்டினாங்களாம். எவ்வளோ ஒரு கொடூரமான அந்த பேச்சு பார்த்தீங்களா. அப்புறம் சில பேர்லாம் கைது செய்யப்படும் போது அவங்க கைது செய்ய அடிங்க அப்படிலாம் பேசுவாப்புல. நிறையா பேரை போனவங்கள பூராமே. ஆனால் நீ எதை விதைத்தாயோ அதை இப்பொழுது நீ அறுவடை செய்து கொண்டு இருக்கிறாய். நானே அவரெல்லாம் பல முறை வந்து வருத்தப்பட்டுலாம் பேசியிருக்கிறேன். கள்ளக்குறிச்சியெல்லாம் எங்களை கேவலமாக பேசினார், ஏதோ விடுதலை சிறுத்தையில் போய் ஏதோ செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி பேசினார். அப்போல்லாம் அவர் எதிர்த்து பேசினா கொண்டோம். அப்போயே அவர் திருந்தவே இல்லை. இன்றைக்கி வந்து அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்கன்னா அது வேறு. ஆனால் ஃபெலிக்ஸ்ன்றது வந்து ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் வந்து என்னன்னா ஒரு நேர்மையானவருங்க. அவர் இப்போ யாருமே ஒரு ஆள் கூட நீங்கள் ஒன்றும் போய் பேட்டி வந்து பப்ளிக்கில் கூட போய் எடுங்க, இல்லை அறம் சார்ந்த மக்கள் வரல யாராக இருந்தாலும் சரி போய் கேளுங்க. அவர் ஒரு நீண்ட அனுபவம் உள்ளவர், ஒரு பத்திரிகையாளர், ஊடக ஊடகவியலாளர். இன்னும் வந்து இன்றைக்கி யூடியூப்பில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு மனிதராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து அந்த பேச்சையை நீங்கள் பார்த்தீங்கன்னா போட்டு பாருங்கள், வெறுப்பு உறுப்பு இல்லாமல் பாருங்கள். அவர் தான் பேசிட்டே இருப்பார் ஒரு ஃப்ளோவில். இவர் வந்து அவரை போய் தடுக்க முடியுமா? அவர் தானேங்க பொறுப்பு. அதை போ இப்போ நம்ம பேசும்போது நீங்கள் போடுவீங்களா, பொறுப்பு துறப்புன்னு போடுவீங்களா? இப்போ நான் தானே ரெஸ்பான்சிபிள். இப்போ நான் நான் என்ன அடுத்து பேசுவேன் உங்களுக்கு தெரியுமா? கேள்வி நீங்கள் கேட்கலாம், எப்படிமா நான் பேசுகிறாள் எப்படியும் பேசுவேன்ல.
சரிங்களா? ரைட்டா இல்லையா? இப்போ நான் தானே அதுக்கு பொறுப்பு. அப்போ அன்னைக்கு வந்து அவர் வந்து போலீஸ் பெண்களை கேவலமாக பேசியிருக்கிறார். இப்போ எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவங்களாம் போலீஸில் இருக்காங்க, அவங்களாம் வறுமை, அவங்க அப்பா இறந்து போனார். நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், நம்ம குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதற்காக போலீஸில் போய் வேலை பார்க்குறாங்க. அது மாதிரி பல பேர் ஐபிஎஸ் அதிகாரிலாம் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அவங்களாம் ஒரு லட்சிய வெறியோடு இருக்கிறார்கள். அவங்கள போய் நீ கேவலமாக பேசினேன்னா அவன் வாயிலே குத்துவேன், காலை ஒடிப்பேன், எல்லாம் செய்வாங்கல்ல. பட் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் அங்கே கொண்டு போனால் சட்ட ரீதியாக என்ன பண்ணணுமோ அதை செய்யணும்.
சட்டப்படி என்ன
அதுக்காக வாயில் குத்துறது, அவர் பேசின மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் அரசாங்கம். அவன் ஒரு பைத்தியக்காரப்ப ரெண்டாவது வந்து கஞ்சா குடிக்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எவ்வளோ உண்மையாக பொய்யோ நமக்கு தெரியல, நம்ம அதுக்கு நம்ம வந்து பேச முடியல. ஆனால் ஃபிலிக்ஸ் அப்படி இல்லை. நீங்கள் ஃபிலிக்ஸோடைய எல்லாத்தையுமே பாருங்கள். அந்த கள்ளக்குறிச்சி விஷயங்கள் நடக்கும்போது முதல் முதல்ல சவுக்கு சங்கருடைய முகத்திரை கிழித்தது சங்கத்தமிழன். அது மட்டுமல்ல, நேராக போய் யார்கிட்ட ஃபிலிக்ஸில் போய் சொன்னேன், நீங்கள் தயவு செய்து இந்த பையன் எடுக்காதீங்க. நான் சொன்னேங்க நேரடியாகவே, சவுக்கு சங்கரை நீ எடுக்காதீங்க இந்த விஷயமா, குறிப்பாக இந்த விஷயமா.
யார் சவுக்கு சங்கர் எடுக்காதீங்க.
இல்லை நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னாப்புல. நீங்கள் இப்போ கூட போட்டு பாருங்கள், அந்த காலகட்டத்தில் அவர் பேட்டி எடுத்துக்க மாட்டார். ஏன்னா அவர் எங்கள் பக்கம் நின்றாப்புல, அந்த பெண்ணின் பக்கம் நின்றார், ஜனநாயகத்தின் பக்கம் நின்றார். அப்புறம் அவர் சர்வாதிகாரி மாதிரி செயல்பட்டாருங்க. என்னைக்குமே நீங்கள் அப்படி செயல்பட முடியாது. இந்த ரவுடியில் பூரா பாருங்க, நீங்களே உருவாக்குவாங்க. போலீஸு போலீஸே ஒரு ரவுடி தான். நான் ஓப்பனாக சொல்கிறேன்ல, நான் தான் பொறுப்பு, என்னென்ன கைது பண்ண சொல்லுங்கள். போலீஸே பொறுக்கிதான், நான் அதெல்லாம் மறுத்துக்கிறதுலாம் இல்லை. எங்கள் தீவெட்டி பெட்டியில் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து உள்ளே போகணும் முயற்சிக்கிறோம், கோயிலுக்குள்ளே எங்கள் உரிமை.
ஒரு சில பேரை தானே இப்போ பத்தாம் பொதுவாக
நான் வந்து எல்லாரையும் சொல்லலைங்க, பொறுக்கிகளை தான் பொறுக்கின்னு சொல்கிறேன். அதுக்காக நல்ல நல்ல அதிகாரிகள்லாம் இல்லையா? ஐபிஎஸ் படிச்சுட்டு பெரிய அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, போலீஸ்லேயும் நேர்மையான ஆட்கள்லாம் இருக்காங்க.
நேர்மையான
நான் அவங்கள சொல்லலை, அப்படி நீங்கள் பொருள் கொள்ள வேண்டாம். நான் எந்த பொறுக்கி பயலாக இருக்காங்களோ அவங்கள தான் சொல்கிறேன். எல்லாரும் எப்படி சொல்ல முடியும்? அதில் எவ்வளோ நேர்மையான ஆட்கள், இன்னும் அறம் சார்ந்து இருக்கக்கூடிய போலீஸ், அவங்களை நான் தலை வணங்குகிறேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் சொல்கிறது தீவெட்டி பெட்டியில் எங்களை போக விடாமல் தடுத்தாங்களே அந்த போலீஸை பேசுகிறேன். அவன் பொறுக்கி தானே எங்களை வந்து கள்ள இதில் அது பேருனா கள்ளக்குறிச்சி அந்த பெண்மகளுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டாங்களே போலீஸ், அவங்கள நான் பேசுகிறேன். அதே மாதிரி இங்கே மேல்பாதியில் கோயிலுக்குள்ளே போகும்போது அங்கே தடுத்தாங்களே அந்த போலீஸை பேசுகிறேன். அங்கே நம்ம இது இருக்குது பாருங்கள், எது நம்ம முக்கியமான இடம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கை வயலில் தண்ணிக்குள்ளே மலத்தை கலந்தாங்களே, இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையே, ஒன்றரை வருஷம் ஆச்சு, அந்த போலீஸை நான் பேசுகிறேன். அதே மாதிரி இப்போ ஒரு நாங்குநேரில் ஒரு சின்ன மாணவன் பல்லூ ப பள்ளியில் படித்த மாணவன் வாயிலே வெட்டினாங்களே, வெட்டினாங்களே வெட்டலையா? வெட்டும் பொழுது அவங்கள ஏன் முன்னாடி முன்னுணர்ந்து ஏன் தடுக்கலை? அந்த பள்ளிக்கூடத்தில் ஏற்கனவே குண்டு போட்டாங்களே, அதை ஏன் போய் தடுக்கலை? பள்ளிக்கூடத்தில் குண்டு போட்டு செஞ்சாங்க, உங்களுக்கு தெரியுங்க வரலாறு. ஏன் அந்த முன்னுணர்ந்து தடுக்க தடுக்க வேண்டிய போலீஸுடைய வேலை இல்லை? அந்த போலீஸை நான் சொல்கிறேன். இப்போ வந்து இவன் ஃபிலிக்ஸை வந்து நீங்கள் நைட்டில் போய் இப்போ இது பண்ணிட்டு வீட்டை போய் ரைடு விடுறீங்களா, அந்த போலீஸை நான் பேசி கொண்டு இருக்கிறேன். சரிங்களா? அதே அந்த சவுக்கு சங்கரை பிடிச்ச போலீஸை நான் பேசலை. அதை பிடிச்சிக்கோங்க, கொண்டு போங்க, அதுக்காக அடிக்காதீங்க, கொலைவெறி தாக்குதல் பண்ணாதீங்க. அப்போ உங்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும், உங்களுக்கும் பிஜேபிக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அவங்க தான் வந்து உத்தரப்பிரதேசத்தில் யூடியூப்பில் ஏதாவது எதிர்த்து பேசினோம்னா வாயிலே வந்து சுட்டு போடுறாங்களாமுங்க.
அப்படிலாம் அங்கே நடக்குது. அது இங்கே தமிழ்நாட்டில் செய்யக்கூடாதுல்ல. அதை நான் கடுமையாக என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறேன். நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஃபிலிக்ஸ் வந்து அவர் ஒரு கருத்தை இங்கே போட்டாருன்னா அதுக்கு வந்து அந்த பேச்சாளர் தான் பொறுப்பு, இன்று எடுத்தவர் பொறுப்பல்ல. அது அவங்க சிஸ்டமேட்டிக்காக நிலையாக போட்டுறாங்க. அதே மாதிரி இன்னொன்று ஓப்பனாக பேசுவோம், யூடியூப் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமா இயங்குது, இல்லை இந்தியாவில் மட்டுமா இயங்குது? உலகம் பூரா இயங்குது. அந்த உலக வரலாற்றிலேயே முதல் முதலில் ஒரு இன்டர்வியூவில் கேள்வி கேட்டவருக்கு வழக்கு தொடுத்து உள்ளே போட்டிருப்பது இவர் தான். அப்போ இது வந்து ஆள் கேட்பான்ல, சில பேர் திராவிட மாடல்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் வந்து சங்கிகளுக்கு எதிர்க்க கருத்து களமாடுறீங்க, மோடி அரசுக்கு எதிர்த்து களமாடுறீங்க, அப்போ தப்புன்னு சொல்ல வருவான்ல பல பேர் கேட்பான்ல கேள்வி, நான் கேட்குறேன்னு கேட்கலையோ பல பேர் கேட்பான்ல ஜனநாயகவாதி, அப்போ அவனுக்கு பயிர் சொல்லி ஆகணும்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிலிக்ஸுடைய கைது வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது, கடுமையான கண்டனத்துக்குரியது. அதை நம்ம சும்மா போகிற போக்கில் சொல்ல முடியாது. ரெண்டாவது வந்து அவர் ஒன்று சொல்கிறாரு பார்த்தீங்களா, இது வந்து பத்திரிகையாளர் எனக்கு இன்னைக்கு நடக்கலாம், நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கும்ன்றாரு. சொன்னாரா சொல்லையா? இது வந்து பத்திரிகை நடத்தப்பட்டு இருக்கின்ற போர்ன்றாரு. இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட் வருது, நெறியாளர் அவரை நீங்கள் தப்பாக எடுக்கக்கூடாது, என்னடா வந்து நான் கூட்டம் இருந்து இப்படி பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு ஜெனரலான ஒரு கான்செப்ட் எப்படின்னா, இப்போ கடந்த மூன்று ஆண்டுகளாக தளபதி ஸ்டாலின் அவர்கள் நல்ல ஒரு சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். சிறப்பான ஆட்சிங்க. நான் சும்மா நீங்கள் வந்து விவாதிக்கிங்க, நான் விவாதம் பண்ண நான் தயார், நான் தப்புனா தப்புன்னு சொல்லிடுவேன். இந்த சாதி வெறிகளை மட்டும் இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் திருறாங்கன்னு நினைக்கிறேன். அது ஏன்னு தெரியல. இந்த நம்ம இது கூட பக்கத்தில், இந்த சென்னைக்குள்ளேயே பக்கத்தில் ஒரு ஊர் இருந்துச்சு, பள்ளிக்கரணை, அங்கே கூட ஒரு ஆணவ கொலை நடந்துருச்சுங்க. அந்த பெண்மகள் வந்து நம்மளாம் காரி துப்பிட்டு அந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கிருச்சு. அது வேறு வரலாறு. ஆனால் ஒரு இப்போ பார்த்தீங்களா, கஸ்டடி டெத்து வேறு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆணவ கொலை, கஸ்டோடியல் டெத்து
எனக்கு என்ன ஒரு சின்ன டவுட் இருக்குன்னா, நான் சொல்கிறது வந்து தளபதி ஸ்டாலினுக்கே சொல்கிறேன், உங்கள் தொலைக்காட்சி வேறு சிறப்பான தொலைக்காட்சி நிச்சயம் கொண்டு போய் நினைக்கிறேன். ஏன்னா போலீஸ்குள்ளேயே சில சங்கி போலீஸுக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வருது. அந்த போலீஸ் வந்து இவங்களை பேரை கெடுக்கிறதுக்காக, இப்போ முதல்வர்ன்றவரை யதார்த்த சொல்லி தப்பாக எடுக்க வேணாம், எல்லாத்தையும் அவர் இன்வால்வ் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அவருக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கும், மக்களுக்காக ப பணியாற்றி கொண்டிருக்கிறார் தொடர்ந்து, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ சில அட்வைசரோ இல்லை சில சங்கி பயல்களோ இப்போ தேவையில்லாமல் இந்த ஃபிலிக்ஸ் மாதிரி ஆட்களுக்கு இப்படி சிக்கலை உருவாக்கி அதை பண்ணி பேரை கெடுத்துலாம் கூட நினைக்கலாம்ல. இப்போ அவர் சொல்கிறார் என் கையை ஒடிச்சு விட்டாங்கன்னு சொல்கிறாரு. இது ஜனநாயகத்தில் யாருமே ஏற்றுக்கிற மாட்டாங்கல்ல. எனக்கு ஆயிரம் முரண் இருக்குங்க சவுக்கு சங்கர் மேலே, ஆனால் கையை போய் ஒடிப்பது ஜனநாயகம் இல்லைல்ல, சரியா இல்லையா? இப்போ அவர் சொல்ற என்னை வந்து கொலையே பண்ணிடுவாங்கன்றாரு. நாளைக்கு உள்ளே எதுவும் நடந்து போச்சுங்க, நடக்கக்கூடாது அப்படின்றது என்னோட விருப்பம், உங்கள் விருப்பம், மக்கள் விருப்பம். உள்ளே ஏதோ நடந்து போச்சு, அப்போ யாரு கெட்ட பேர் சொல்லுங்க நெறியாளர் அவர்களே?
தமிழக அரசுக்கு தான் கட்டாயம்.
அது வந்து நேரடியாக வந்து பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கும்ல. இதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கூட என்னடா அவங்க கூட்டம் இருந்துக்கிட்டு இப்படி பேசுனா நீங்கள் தப்பாக எடுக்கக்கூடாது.
ஆமா, நடக்கிறது உங்க ஆட்சி.
நான் நான் ஒரு யதார்த்தமாக, எங்கள் ஆட்சிலாம் இல்லை, நாங்கள் என்ன ஆட்சியிலேயே பங்கு, அதிகாரத்தில் பங்கு, எங்கள் தலைவர் என்ன போலீஸ் மினிஸ்டர் அப்படிலாம் சொல்லாதீங்க. கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம். எங்க ஆட்சின்னு சொன்னா அப்புறம் ஏன் தீவெட்டி பெட்டிக்குள்ளே நாங்கள் போராட்டம் நடத்தி இருக்கிறோம்? போராட்டம் நடத்த எதுக்காக? இப்போ போராட்டம் நடத்த நம்ம தெரியுமா இல்லையா? ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் போராட்டம் நடத்தணும்ல. இது மக்களுக்காக, ஜனநாயகத்துக்காக. கூட்டணி என்பதே மக்கள் நலனுக்காக. மக்கள் நலனுக்காகவோ இல்லை பத்திரிகை நலனுக்காகவோ எதிர்ப்பாக வந்தால் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள்ங்க. நாங்கள் தான் கருத்துரிமை மாநாடு நடத்தினோம். அது யாரு? இரும்பு பெண்மகள் ஜெல்வி ஜெயிலில் இருந்த காலத்திலேயே பொட்டா தட்டானா தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. அந்த அம்மா இருந்த காலத்திலேயே நாங்கள் தான் கருத்துரிமை மாநாடு நடத்தினோம். அப்போ கருத்து சொல்கிற ஒரு ஆளை வந்து நீங்கள் தூக்கி உள்ளே போடுறீங்கன்னா உள்ளே போடுங்க, தப்பு இல்லை. அதனால் வாயிலே குத்துவீங்களா, கையை ஒடிப்பீங்களா, காலை ஒடிப்பீங்களா, கொலவெறி தாக்குதல் நடத்துவீங்களான்னு கேட்பேன். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பது புள்ளி ஒன்னின் பிரகாரம் கருத்து உரிமை இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் கருத்துரிமை இருக்குதுங்க. அதுக்கு தான் அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ன்றாங்கல்ல, அந்த அரசியலமைப்பு சட்டம் தானே கொடுத்துருக்குல்ல. அவன் பேசுன தப்பாக ரைட்டானு நீ கோர்ட்டு முடிவு பண்ணிட்டு. நான் இன்னொன்று கேட்குறேன் பிரதர், தப்பாக எடுக்காதீங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் ஏன்னா யூடியூப் வந்து அமைதியாக இருக்கிறீங்க, நேரம் நீங்கள் வந்து போராடி இருக்கணும். யூடியூப்பில் ஏதாவது வரையுறை இருக்குதா? வரையறை இந்த இது அப்படின்னு இருக்குதா? நீ இந்த கேள்வி தான் சங்கத்தமிழ்கிட்ட கேட்கணும், இதைத்தான் பேசணும், இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு எது இருக்கா?
இல்லை, எந்த வரமுறையும் இல்லை.
எந்த வரைமுறையும் இல்லை, எந்த மானிட்டரிங் கண்ட்ரோலிங்குமே இல்லை. சரிதானே? அப்போ நீங்களா ஒரு அறம் சார்ந்து ஒரு பெண்மகளை பற்றியோ இல்லை ஒரு இழிவான கருத்துக்களையோ ஒரு தடை செய்யப்பட்ட கருத்துக்களையோ பேசக்கூடாது. அதான ஒரு யதார்த்தம், அப்படித்தானே இருக்குது. அதுதானே மக்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர் பெண்ணை பற்றி பேசினா அவனை தூக்கி உள்ளே போட்டாங்க, அதை விடுங்க, யாரை savukku shankar சொல்கிறேன். ஆனால் உங்கள் நெறியாளருக்கு அப்படி எதுவுமே இல்லையே, உங்கள் கம்பெனிக்கு எதுவுமே இல்லையில. அப்போ அவங்க பேசும்போது இதெல்லாம் நீங்கள் உருவாக்குங்க. உருவாக்கின பிறகு நீங்கள் வந்து ஆளை பிடிங்க. அப்போ ஃபிலிக்ஸை நாங்களே கூட்டி அவங்க உள்ளே ஒப்படைக்கிறோம், ஏ இவர் இந்த வரைமுறை தப்பாக பேசிட்டாருன்னு. அப்போ எந்த வரைமுறையுமே இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு நீதிபதி ஒரு கருத்து சொல்கிறாரு, ஏன் ஒன்று சேர்க்கக்கூடாதுன்னு தான் சொன்னார். நீ முன்ஜாமீன் கேட்கும்போது கேட்டார்ல, அந்த நீதிபதிக்கே நான் கேட்கிறேன், நான் தப்பாக எடுக்க வேணாம். நீதிபதிக்காக நான் வம்புக்கு வரேன். நீதிபதிக்கு நீதிபதி ஐயா அவர்களே, நீங்கள் ஒரு பரிந்துரை செய்யுங்க, யூடியூப்பில் இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கள், அப்புறம் அவரை போய் பிடிங்க. கரெக்டாக? ஏன்னா புரட்சி அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாருங்க, நான் நீதிமன்றத்தை மதிக்கின்றேன். அம்பேத்கர் சொன்னது நீதியை மதிக்கின்றேன், அதற்காக நீதியை வழங்கப்பட்ட தீர்ப்புகளுக்கு கருத்து சொல்லாமல் இருக்க முடியாதுன்னு இருக்காரு அம்பேத்கர், பிதா மகன், சட்டத்தை எழுதியவர். அவரே இந்த கருத்து சொன்னது. நான் அந்த கருத்தில் சொல்கிறேன், நீ யூடியூப்புக்கு ஒரு சிஸ்டத்தை வச்ச பிறகு நீங்கள் அந்த சிஸ்டத்துக்குள்ளே வரவில்லை என்றால் அவனை தூக்கி உள்ளே போடுங்க, குண்டாசுல கூட போடுங்க. அப்போ எதுவுமே இல்லாமல் இருக்கும் பொழுது நீங்கள் இப்படி செய்தால் உங்களுக்கு ஏதோ காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது ஃபிலிக்ஸ் மேலே. ஃபிலிக்ஸ் வந்து அரசாங்கத்திற்கு எதிர்த்தான கருத்துக்களை பரப்புகிறார், மணல் கொள்ளையை வெளியே கொள்ளுகிறார், பல கருத்துக்களை சொல்லுகிறார், கரெக்டா இல்லையா அப்படின்னு மக்கள் சந்தேகம் வருமா வராதா?
நான் கேட்குற யதார்த்தம் தானே. அப்போ நாங்கள் கூட்டணியில் கூட இருந்து உங்களுக்காக ஓட்டு போட்டிருக்கோம், உங்களுக்காக ஓட்டு வாங்கி கொடுத்துருக்குறோம். நீங்களே சொன்னீங்க எங்கள் ஆட்சி வந்ததுக்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள்னா நீங்களே பிரகடனப்படுத்தியிருக்கிறீங்க. அப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுக்கு இருக்குது. அந்த வகையில் நான் சொல்லுகிறேன், தயவு செய்து ஃபிலிக்ஸ் மேலே நீங்கள் வந்து ஒரு என்ன உண்மையை ஆராய்ந்து செயல்படுங்க. இப்போ நீங்கள் வீட்டில் ரைடு விடுறதெல்லாம் பார்த்தா அவர் மேலே குண்டாஸ் போட முயற்சிக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி வருதுங்க. நம்ம தளபதி ஸ்டாலின் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஆரம்ப காலகட்டத்தில் மிசா பீரியலில் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவரை தூக்கி உள்ளே போட்டு இவரை அடிச்சிட்டாங்க. பெரிய பிரச்சனை. இவர் நண்பர் வந்து ஒருத்தர் இருந்தார், அவர் கொலையே பண்ணிவிட்டாங்க, கொலையே பண்ணிவிட்டாங்க. அவ்வளோ ஒரு நெருக்கடியில் வந்தார். செஞ்சது யாரு? எந்த கவர்மெண்ட்டு மிஸ்ஸா பீரியட் யார் கொடுத்து தெரியும். அப்போ அப்படிலாம் செஞ்சவங்களுக்கு அடுத்து என்ன ஆச்சு? ஆட்சி நல்லா யோசிச்சு பண்ணி, எதை விதைக்கிறாயோ அதை தான் அறுவடை செய்வாய். அதை கூட விடுங்க, டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள் நைட்டோ நைட்டாக தூக்குனாங்க. பார்த்தீங்களா பார்க்கலீங்களா? தூக்கி போய் அவரை போ நடு ரோட்டில் கொண்டாந்து உட்கார வச்சாங்க. அதை செஞ்சவங்களுக்கு என்னாச்சு? நான் யாரும் பேர் சொல்ல விரும்பவில்லை, நாகரிகம் கருதி. என்னங்க ஆச்சு? அப்போ பிரபஞ்சம் ரொம்ப வலிமையான சக்தி தானே. நீ எதை விதைக்கிறாயோ அதை தான் நீ அறுவடை செய்வ. அப்போ நம்ம கவனமாக செய்யணும். நமக்கே இவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் வந்தது, நம்ம போய் ஒரு பத்திரிகையாளரை ஃபிலிக்ஸை செய்யலாமா அப்படின்னு யோசனை பண்ணணும். என்னங்க அது நடந்து போச்சு? பெண்மகளை தப்பாக பேசிட்டார், பெண்மகளை, போலீஸ் மகளை. அப்போ அவன் தானே பொறுப்பு, இவர் எப்படி பொறுப்பாக முடியும்?
இவர் ஆனால் அதை ஆமோதிக்கிற வரவேற்கிற மாதிரி பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எப்படி?
அதை வரவேற்று அதை மறுப்பு தெரிவிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி, அப்படி அவர் பேசிட்டு அது உண்மைதான்ற மாதிரி இவர் எதுவும் கருத்து சொல்கிறார், எடுத்து சொல்கிறாரா?
இல்லை அந்த மாதிரி
இப்போ ஒரு கருத்து சொல்லும்போது எடுத்து அவர் கொடுக்க, ஆமாங்க அந்த இடத்துல இப்படி நடந்திருக்குங்க, இந்த இடத்துல இப்படி நடந்துருக்குன்னு சொன்னாரா? அப்போ அவர் பேசும்போது அவர் தானே பொறுப்பு, அதனால இவர் அமைதியாக இருக்கிறாரு, அவ்வளோதான் விஷயம். வேணா இப்போ சொல்லிருங்க, ஏ இனிமேல் நீ அமைதியாக இருக்கப்படாது, நீ கரெக்டாக இரு அப்படின்னு இப்போ சொல்லிவிடு. நீ பாட்டு அவர் டெல்லி போயிருக்க, டெல்லியில் போய் நீங்கள் தூக்குறீங்க, ஆளை அழக்கா தூக்கிட்டு ரெண்டு நாளாக அவர் எங்கே இருக்காருன்னு காட்டாமல் இருக்கிறீங்க.
நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து
அது அது தப்பு இல்லை, அது மிரட்டல் தானே ஒரு வகையில். நீங்கள் உண்மையிலே வந்து ஒரு நல்ல அரசாங்கம் இருந்தால் அவரை வந்து கரெக்டாக இங்கே வந்த பிறகு வாயானா வரப்போகிறாப்புல, வரமாட்டார் அவர், நாடறிஞ்ச ஆள் தானேங்க, வாங்கினா வரப்போகிறாப்புல, வரப்போகிறா வந்து முடிச்சு முடிச்சிடலாம்ல.
ஒரு சம்மன் சம்மன் கொடுத்தா வர போறாரு.
அப்போ அங்கேருந்து கொண்டு வந்து நெருக்கடியை கொடுக்குறது, இது ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட சவால். ஏன் நான் இதை இவ்வளோ பேசியிருக்கேன்னா, நாங்கள் தான் வந்து வெல்லும் ஜனநாயகம்னு மாநாடு நடத்தினோம். அப்போ நாங்கள் ஜனநாயகத்தின் பக்கம் நின்று பேச வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுக்கு இருக்குது. அந்த ரீதியாக தான் பேசுகிறோம். இப்போ ஃபெலிக்ஸ் நண்பர் தான் எனக்கு, அவர் நண்பர் என்பதற்காக மட்டுமல்ல, இது வந்து பத்திரிக்கை நாளைக்கு உங்களுக்கே நடந்தாலும் சரி, யாருக்கு நடந்தாலும் சரி, குரல் கொடுப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு, அது எங்கள் பொறுப்புங்க, எங்கள் அரசியலுடைய முக்கியமான தத்துவம். அந்த ரீதியாக நாங்கள் அவர் கொடுக்குறோம். நிச்சயமாக இதை பார்த்த பிறகாவது தமிழக அரசாங்கம் போலீஸுடைய அந்த பொறுக்கித்தனத்திற்கு தலை சாய்க்காமல் உண்மையான நடவடிக்கை எடுப்பார் என்று நான் நம்புகிறேன்.
அதே மாதிரியே savukku shankar அவர்கள் சில ஸ்டாண்ட்லாம் எடுத்திருந்தார்ல, இந்த கள்ளக்குறிச்சி மேட்டர் இந்த விஷயங்கள்லாம், அதில் அரசோட ஸ்டாண்டே அதான் தான் இருந்துச்சு, அதே தானே இவரும் பேசினாரு. அப்போ இவர் பேசினா தப்பு, இவர் வந்து தப்பான ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா அரசையும் அந்த நோக்கி அந்த கேள்வி எழுப்பலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சூப்பர். இப்போ நீ கேட்ட கேள்வி ரொம்ப நுட்பமான கேள்வி.
முக்கியமான கேள்விங்க. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் இவருடைய எல்லா ஸ்டாண்டுமே அரச பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கும். நான் சொல்கிற வார்த்தை நல்லா நோட் பண்ண, அரச பயங்கரவாதத்திற்கு ஏறக்குறைய அரசின் அடியாளாகவே செயல்பட்டார். அதுதான் இப்போ அடி வாங்கிட்டு இருக்காரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு எழலை, மக்களுக்கு எழுது. மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடாதுல்ல.
இப்போ இன்னொரு குற்றச்சாட்டாக வைக்கிறது என்னன்னா, சேட்டலைட் மீடியாஸ் வந்து இப்போ இருக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் எதிர்கட்சியாக செயல்படுறது வந்து இந்த டிஜிட்டல் மீடியாஸ் தான், ஸோ அதை முடக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு வந்து நான் வந்து ஐயா நல்லக்கண்ணு ஐயாவுடைய கருத்தை தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் அவர் சந்தித்தேன். ஜெனரலாக பேசியிருந்தப்போ வந்து அவருக்கு நூறு வயசாக போச்சு. வர டிசம்பர் இருபத்தி ஐந்து அவர் பிறந்த நாள் வந்துச்சுன்னா நூறு வயசு, நூறு ஆண்டுகள் யாருமே இல்லை இவ்வளவுக்கு ஒரு போராளி. அந்த போராளி வந்து ஒரு கருத்து சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்தியாவோட இந்தியாவின் ஜனநாயக தூண்கள்ன்ற நாலு இருக்குது. ஒன்று வந்து பாராளுமன்றம், சட்டமன்றம், நீதித்துறை, நிர்வாகத்துறை, பத்திரிகை. நீங்கள் சொன்ன கருத்து இந்த நான்கு தூண்கள் தான் நம்ம இந்தியாவின் ஜனநாயக தூண்கள். இதை யார் சொன்னால் புரட்சி அம்பேத்கர். இந்த நான்கு தூண்கள் அம்பேத்கர் சொன்னார். ஆனால் இந்த நான்கு தூணில் நாலாவது தூண் ரொம்ப முக்கியம். அவங்க தப்பு செஞ்சாலும் தட்டி கேட்கறது பத்திரிகை தான். ஆனால் இன்றைக்கி நான்கு தூண்களையுமே பணக்காரர்கள், ஆதிக்கவாதிகள், சனாதனவாதிகள் விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. அவங்க நினச்சதே சட்டம்னு ஒவ்வொன்றா விளக்கம் கொடுத்தாரு. அது பேசினா ரொம்ப நேரம் போயிடும். பாராளுமன்ற சட்டமன்றம் எப்படி அவங்க கைக்கு போயிருச்சு, நீதித்துறை எப்படி போயிருச்சு, நிர்வாகத்துறை எப்படி போயிருச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி பத்திரிகை துறை எல்லாமே, இந்த மெயின் மீடியா எல்லாமே அவங்க கைக்குள்ளே போயிடுச்சு. நார்த் இந்தியாவில் கூட அப்படி தானே இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து சயின்ஸு, பிரபஞ்சம் ஐந்தாவது ஒரு தூணை உருவாக்கி இருக்குது. பாருங்க எப்படி சொல்லிருக்காங்க இவங்க பெரியவர். ஐந்தாவது தூண், அந்த ஐந்தாவது தூண் தான் அந்த சோசியல் மீடியாவா. இந்த சோசியல் மீடியா நினைச்சா ஒரு கருத்தை வந்து யாருமாலும் போடலாம், ஆட்சி அதிகாரத்தையே மாற்றலாம். எகிப்தில் ஒரு பெரிய புரட்சி வந்துச்சு. யாரு? சோசியல் மீடியா, ஃபேஸ்புக் உருவாக்குச்சா நாளைக்கு வரலாற்றில் படைக்கும். ஒரு மனிதன் நினைத்தானா அவன் கருத்தை உடனே சொல்லுவேன். எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மனிதனுக்கும் அதிகாரம்னு கையிலே வந்துருச்சு. இப்போ நினைச்ச டக்குன்னு ஒரு கருத்தை நீ போட்டுருவீங்களே, அந்த கருத்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மக்கள்கிட்ட வந்து அது தீப்பொறியாக வெடிக்குதுல. பாரதி சொன்ன மாதிரி அக்குனி குஞ்சொன்று கண்டேன், அது அங்கு ஒரு பொந்திடு வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தளல் வீரத்தில் முப்பன்றும் குஞ்சன்றும் உண்டோ. அப்போ அந்த வீரத்தில் வந்து பெருசா சிறுசா நெருப்பு நெருப்பு தானே. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஐந்தாவது தூணாக சோசியல் மீடியா வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த சோசியல் மீடியா வந்து வளருவது நல்லதுதான் அப்படின்றாரு. அப்போ அந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஆளு தான் இன்னைக்கு ஃபிலிக்ஸு. அப்போ ஃபிலிக்ஸோடைய கழுத்தை நெரிப்பது, கருத்தை நெரிப்பது ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட சவால் இல்லையா? இப்போ நீ கேட்ட கேள்விக்காக சொல்கிறேன். நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க? இது மாதிரி இருக்கிறப்ப இந்த சோசியல் மீடியா தான் மக்கள்கிட்ட கருத்துக்களை சொல்லுது. இன்னைக்கு கூட இங்கே மோடிக்கு வந்து இன்னைக்கு ஒரு எதிர்ப்பலை வந்துருச்சாங்க. இந்த எதிர்ப்பலை வந்து பெரிய பத்திரிக்கை மூலமாலாம் வரல, சோசியல் மீடியா மூலமாக. அவர் எங்கெங்கே பேசினாரோ அந்த கருத்தை எடுத்து நீ பரப்புறாங்க. ஏ அங்கே இப்படி இப்படி பேசினார், அங்கே இப்படி பேசினா பரப்புறாங்கல்ல, உண்மையா பொய்யா? அப்பா இன்னைக்கு கூட அந்த சிஎம் யார், டெல்லி சிஎம் அவர் வந்து அவர் பேசுகிற கருத்தெல்லாம் வெளியில் யார் பரப்புற? பத்திரிகையை விட சேனல் தான் பரப்பிக்கிட்டு இருக்கு, யூடியூப் சேனல் தான் பரப்புது. அப்போ அந்த யூடியூப் சேனல் நசுக்குவது என்பது ஒரு நாகரிகமான செயல் அல்ல அப்படின்றது நல்லக்கண்ணு ஐயாவுடைய கருத்து. அந்த கருத்து ரீதியாகவும் நான் சொல்லுகிறேன், தயவு செய்து நீங்கள் ஃபெலிக்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை வழங்குங்க. நான் நீதிபதிக்கே சொல்கிறேங்க, நீதிபதி ஐயா அவர்களே, நீங்கள் வந்து நீதி படித்தவர்கள், நீங்கள் வந்து ஒரு உருவாக்குங்க, ஒரு சட்டத்தை உருவாக்குங்க, அதில் போடுங்க. நம்பர் ஒன் எப்படி சொல்கிறாங்க, இந்த ரத்த வெற்று கிட்ட மாதிரி காட்டக்கூடாது. யூடியூப்பில் சேனலாகவே இருக்குல்ல, ஆ இருக்குல்லங்க, சில நாம்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி நாம்ஸில் வந்து பெண்களை யாரும் யூடியூப்பில் உட்காந்து இழிவாக பேசக்கூடாது அப்படின்னு சேர்த்து போட்டு விடுங்க. இன்னும் சில சிஸ்டம் என்னென்ன விரும்புறல வைங்க, வேணும்னா சேர்த்து ஒன்றை போட்டு விடுங்க. அரசாங்கத்தை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு கூட சேர்த்துக்கிறீங்க. தமிழ்நாடு அரசாங்கத்தை எதிர்த்து யாரும் எங்கும் பேசக்கூடாது, வாயை திறக்கக்கூடாதுன்னு கூட போடுங்கப்பா. போட்டேன்னு யாரும் பேச மாட்டாங்கப்பா. கரெக்டாக என்ன சொல்கிறது? அப்புறம்
அதே மாதிரி savukku shankar அவர்களுக்கும் இது இது பொருந்துமா இல்லை எப்படி பார்க்கணும்? அவரை எப்படி அணுகலாம்?
சார், சவுக்கு சங்கரை வந்து நீங்கள் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் சார். நான் அவர்கிட்டே சொன்னேன், ஃபிலிக்ஸே சொன்னேன், உனக்கு நல்ல பேர் இருக்குது, நண்பர் தான், நல்ல பேர் இருக்குது, நல்ல ஒரு இமேஜ் இருக்குது, நீங்கள் அவனோட சேர்ந்து நீங்கள் கெட்டு போயிறீங்க, ஆனால் அவரோட சேராதுன்னு சொன்னேன். ஆனால் கேட்கலை. நான் எவ்வளவு சிக்கல் யோசித்து பாருங்கள். அவர் வந்து ஆள் சரியில்லாத ஆள், நான் நேரடியாக சொல்கிறேன்ல. அவர் எப்படின்னா ஒரு பிளாக்மெயில் அரசியல் பண்ணுறாரு. அது நம்ம பண்ணுறது தப்பு. ஜனநாயக நாட்டில் அப்படிலாம் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா பாரு, திடீர்னு ஒருத்தர் திட்டுவார், அவன் காம்ப்ரமைஸ் ஏதாவது செட்டிங் பண்ணிட்டான்னா அவனை திட்டுறதை விட்டுறாப்புல. இப்போ அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தானா நொந்து நூலாய் வருவேன். ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஆள் கார் வாங்குறாரு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்து பங்களா வாங்குறாரு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு எல்லாம் கிடைக்குதுன்னா அப்போ நீங்களே யோசித்துக்கிறீங்க. நான் ஜெனரலாக பேசுகிறேன், கரெக்டாக இல்லையா? அப்போ அது எங்கேருந்து உனக்கு கிடைச்சிச்சு? அப்போ அப்படி உனக்கு கிடைக்கிற அந்த பொருள் வந்து நிலைக்குமா? அப்போ அப்படி நிலைக்க வேண்டும் என்றால் ஓரளவுக்கு நேர்மையாக இருக்க வேண்டாமா? எதுவுமே நேர்மை இல்லைங்க. போகிற போக்குல அடிக்கிறது. நீங்களே யோசித்து பாருங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்களையும் போலீஸ் உங்களெல்லாம் நிச்சயம் இருப்பாங்க. எல்லா போலீஸும் அப்படியா? அங்கொன்றும் இங்கொன்றுமா எப்படி இருக்குதோ இல்லையோ, ஆனால் ஒரு பெண்மகளை வந்து தவறாக பேசலாமா? அது பொதுத்தளத்தில் உட்காந்து பேசலாமா? ஏங்க எவ்வளவு மோசமானது அந்த கள்ளக்குறிச்சி விஷயம் என்னன்ற நமக்கு தெரியலை. ஆனால் அந்த பெண்மகளுக்கு வந்து லவ் இருந்து சொன்னாரோ சொல்லையா? சொன்னார்லங்க. அப்புறம் மனச்சாட்சி உள்ள யாரும் பேசுவானா? பிரபஞ்சம் வலிமையானதுங்க. நான் அதைத்தானே இங்கிட்டும் சொல்கிறேன். ஆளும் அரசாங்கத்திற்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அவன் தான் பைத்தியக்காரன் செய்கிறானா, நம்ம அதை செய்யக்கூடாது. அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நீங்கள் வந்து யோசித்து பாருங்கள். நீங்கள் ஒரு படித்த இளைஞனாக இருக்கிறீங்க, பார்த்து கொண்டிருக்கிற மக்களே, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்குநெறி என்ற இடத்தில், எது திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு இளைஞனை வந்து வாயால் வெட்டினாங்க. ஒரு படித்த ஒரு படித்து கொண்டிருந்த ஒரு த த ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த ஒரு பையனை படித்தாங்க.
பன்னெண்டாவது படிக்கிற பையன்.
கரெக்டாக சொன்னீங்களா? வெட்டினாங்க. ஏன் வெட்டினாங்க? ஏன் ரொம்ப படிக்கிறான்னு வெட்டினாங்க. அந்த வெட்டு வாங்கின பயலுக்கு என்ன என்ன வரும் இந்த காலகட்டத்தில்? சினிமா படத்தில் கூட அதானே வருது, ஏய் நீ வெட்டிட்டியா, நான் ஒரு பத்து பேரை சேர்த்துட்டு உடனே வந்து வெட்டுறேன்டா தானே வரும். ஆனால் இந்த தம்பி கையையே வெட்டியிருந்தாலும் கூட இன்னொரு மாணவனை பக்கத்தில் வச்சு பரீட்சை எழுதி நல்ல மார்க் எடுத்து போய் முதல்வரையே சந்தித்து ஒரு பாராட்டு வாங்குறாருன்னா, வாங்கின பிறகு ஒரு பேட்டி கேட்குறாங்க, பேட்டி கேட்குறாங்க, என்னடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னப்பா சொல்ல விரும்புகிற அப்படின்னு கேட்கும்போது, நான் அதே ஊரில் தான் படிப்பேன் அப்படின்னு எங்கள் தலைவர்கிட்ட சொல்கிறாப்புல. எங்கள் தலைவர் கேட்குறாரு, எங்கப்பா படிக்க விரும்புகிற, உனக்கு என்னப்பா ஹெல்ப் பண்ணணும்னு கேட்குறாப்ப. நானும் ஃபோனில் பேசும்போது நான் அதே ஊரில் தானே படிப்பேன்னாரு. ஓகே, அது ஓகே. இன்னொரு இடத்துல பேட்டி கேட்கும்போது, நீ அந்த உன்னை வெற்றினாயில் அவன் என்ன சொல்ல விரும்புகிறாய் அப்படின்னு கேட்கும்போது, அவர்களும் என்னை போல் படித்து முன்னேற வேண்டும். எவ்வளோ பெரிய ஜனநாயகம்ங்க, எவ்வளோ பெரிய தத்துவம்ங்க, யோசித்து பாருங்க. அவன் அந்த சின்ன பையனுடைய மூத்திரத்தை வாங்கி குடித்தா கூட அறிவு வருமா வராதான்னு கேட்குறேன். நான் யாருக்கு சொல்கிறேன்னு யாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அரசாங்கமோ இல்லை ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள், நீங்கள் மற்றவனை வந்து அடக்கக்கூடாதுங்க. அவனை ஜனநாயகப்படுத்தணும், அவனை முறைப்படுத்தணும். அதே ஜனநாயகத்தின் பண்பே. எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிற எதிரிகளை கூட ஜனநாயகப்படுத்தணுன்றாரு. எனக்கு அந்த பையனுக்கு எவ்வளோ ஒரு கோவம் வரும். யூடியூப்பில் வந்து வெட்டுறாங்க, அவன் வந்து கையை வச்சு தடுத்தேன், அந்த தங்கச்சி வந்து தடுத்துச்சு, அவளை ஆல்மோஸ்ட் சாகத்தான் போகிறேன். அதுலேருந்து அவன் தப்பிச்சு வந்துட்டான். தப்பிச்சு வந்தவனுக்கு இயற்கையாக சினிமா படத்துலேயே பார்க்குறேன், என்ன அவர் கொள்ளவரி தானே வரும். அவன் அதெல்லாம் விட்டு விட்டு படிச்சுட்டு அவங்கள பார்த்து சொல்கிறேன், ஏ படிடான்னு. ஏதோ ஒரு படம் அசுரன் படத்தில் கூட வரலாம், அது படம் சினிமா. நிகழ்காலத்தில் கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சுல, நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம்ல. அப்போ அப்போ இதை விட அவனுக்கே இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னா அரசாங்கத்திற்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும். அரசாங்கம்ன்றது என்னங்க? அரசாங்கம் வந்து ஏழைகளுக்கும் பெண்களுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு தாங்க. மக்கள்னா ஏழை மக்கள். நீ வந்து அரசாங்கம் என்பது ஒரு தப்பு செஞ்சால் கூட அவனை கூப்பிட்டு திருத்தணும், அவனை சரி பண்ணணும். ஃபிலிக்ஸை நேராக கூப்பிட்டீங்க, வாங்க ஃபிலிக்ஸ், நீங்கள் நல்ல மனுஷன் தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அவர் நல்ல மனுஷனுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, நீங்கள் உங்க நிச்சயமாக உங்களுக்கு தெரியுதா தெரியாதுன்னு தெரியல, மக்களுக்கு புரியணும். டாக்டர் கலைஞர் மு கருணை தூக்கி உள்ளே போட்டாங்க பார்த்தீங்களா? அந்த காலகட்டத்தில் பயங்கரமாக குரல் கொடுத்தாருங்க. சரி, அப்போதே கொடுத்தாருன்னு விடலைங்க. இப்போ கரெக்டாக அவரோட யூடியூப்பில் ரெட் பிக்ஸில் திறந்து பாருங்க, கரெக்டாக ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி, ஏறக்குறைய ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், சுரேஷ்னு ஒருத்தர், அவர் எந்த எந்த டிவினா நம்ம அந்த காலத்தில் சன் டிவியில் அவர் தான் கேமராமேன், அவர் தான் எடிட்டர். அந்த கலைஞர் கைது பண்ணும்போது கலைஞர் கத்துவார், கத்துற மாதிரி வரும் பாருங்க, ஐயோ கொலை பண்ண போகிறேன் கொலை பண்ண போகிறேன். அதை எடுத்ததே அவர் தாங்க, சுரேஷ் தான் எடுத்தார். அந்த கேமரா வச்சு எடுத்தது. அவரே சொல்றாரு, கத்துனது கலைஞர் இல்லை, கத்துனது வந்து கலாநிதி மாறன் தான் கத்துனது அந்த நேரத்தில். ஐயோ தாத்தா கொலை போகிறேன் கொலை போகிறாங்கன்னா அவங்க சவுண்டில் அப்படி எஃபெக்டில் வந்துருச்சு அப்படின்னு இவர் பேட்டி எடுக்கிறார். யார்? ஃபிலிக்ஸ் பேட்டி எடுத்து அந்த பேட்டியை போடுறாரு. போட்டு இது மாதிரி கொடூரமான செயல்லாம் அந்த காலத்தில் நடந்துச்சு அப்படின்னு விளக்கம் கொடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போறாரு அந்த கருத்தை. எப்போ நடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை இப்போ கொண்டு வர்ற ஒரு ஜனநாயகவாதி தானங்க அவர், நேர்மையான செயல்பட்டார். நல்லா யோசித்து பாருங்க. அப்படி கலைஞர் கருணாநிதி செஞ்சனால அந்த செஞ்சவங்களுக்கு என்னென்ன வந்து நடந்துச்சு, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி. ஆனால் அப்படி செய்யக்கூடாது அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது அப்படின்றதுக்காக அதிகாரம் அந்த மதமையில் அந்த அதிகார அந்த புத்தியில் ஒருத்தனை வந்து நசுக்குவது ஒரு நாகரிகமான ஒரு பண்பாடான ஒரு கலாச்சாரம் அல்ல. இது திராவிட மாடலும் அல்ல. திராவிட மாடல் என்பது எல்லாருக்கும் எல்லாம். அப்போ எல்லாருக்கும் எல்லாம்னா எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற நம்முடைய கருத்து.
ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்துக்கும்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.